இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் சினிமாவில் இதுவரை ஏகப்பட்ட கதாநாயகர்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலக நாயகன் கமலஹாசன், தளபதி விஜய், நடிகர் அஜித் குமார் இவங்கள மாதிரி யாராலையும் நிலைநிறுத்தி கொள்ள முடியல. இவங்க இன்னைய வரைக்கும் மாஸ் ஹீரோக்களா இருக்காங்க. ஆனா திறமை இருந்தும் தமிழ் சினிமாவில் ஜொலிக்க முடியாத தற்போது காணாமலே போயிருக்கக்கூடிய 15 நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு திறமை இருந்தும் ஏன் வாய்ப்பு கிடைக்கல? மற்ற நடிகர்களை போல அவங்களால தங்களை நிலைநிறுத்தி கொள்ள முடியாதது ஏன் அப்படின்னுட்டு திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காமல் தமிழ் சினிமாவை விட்டே தற்போது காணாமல் போயிருக்கக்கூடிய அந்த 15 நடிகர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். யார் அவங்க, அவங்களுக்கு திறமை இருந்தும் ஏன் இப்படி ஒரு மோசமான நிலை அப்படின்ற மாதிரி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை எல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த 15 பேர்ல உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றத வீடியோ முழுசா பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவில் பணம் இருந்தா படம் எடுத்து அதில் நாயகனாகவும் நடித்து பிரபலமாகலாம் அப்படின்றதற்கு உதாரணம் நம்ம லெஜண்ட் அண்ணாச்சி அவர்களை சொல்லலாம். பிரபலமானவர்கள் எல்லாம் புகழ் பெற்றவர்கள் அப்படின்ட்டு நம்மளால ஏத்துக்கவே முடியாது. பணத்தை கூட எளிதில் சம்பாதித்து விடலாம். ஆனா பேரும் புகழும் சம்பாதிப்பது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க அப்படியே சம்பாதித்தாலும் நிலைநிறுத்தி கொள்வது அப்படின்றதும் சாத்தியப்படாத ஒண்ணு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அந்த வகையில தமிழ் சினிமாவில் மிக பெரும் அளவில் பேரும் புகழும் ஈட்டிய பிரபலங்கள் அதன் பிறகு காணாமலேயே போயிட்டாங்க. திறமை இருந்தும் அவங்க இருக்கும் இடம் தெரியாம போயிட்டாங்க. அப்படியாப்பட்ட 15 நடிகர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவா பார்க்க போறோம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது நடிகர் பிரசாந்த் அவர்கள். 70-80கள்ல, அதாவது 1970-80கள்ல முன்னணி கதாநாயகர்களில் ஒருவரான தியாகராஜனின் மகன்தான் இந்த பிரசாந்த் அவர்கள். லண்டனில் உள்ள ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக்கில் பட்டம் பெற்றவர் பிரசாந்த் அவர்கள். திறமை வாய்ந்த பியானோ பிளேயரான இவர் முதல்ல ஒரு மருத்துவராக வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இருந்திருக்காரு. ஆனா தன்னுடைய தந்தையை பார்த்து அவரை போலவே சினிமா துறையில் சாதிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நடிகனாக முடிவு செய்து 1990இல் வைகாசி பொறந்தாச்சி அப்படின்ற படத்துல நடித்து தன்னுடைய நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். அதன் பிறகு மலையாளம், கன்னடம் அப்படின்னுட்டு பல தென்னிந்திய படங்கள்ல நடிச்சிருக்காரு. திரைத்துறையில் முதல் 10 வருடத்திலேயே தமிழகத்தின் சாக்லேட் பாயாக வலம் வந்த இவர் தற்போது அஜித்தும் விஜயும் எந்த ரேஞ்சில் இருக்காங்களோ அதை விட ஒரு படி மேலே இருக்கக்கூடியவர். ஆனா தன்னுடைய திரைப்பட தேர்வின் மூலமாக சரியான ஒரு திரைப்படத்தை தேர்ந்தெடுக்காததால கதையை தேர்ந்தெடுக்காததால தற்போது இருக்கும் இடமே தெரியாமல் காணாமல் போயிருக்கிறார் நடிகர் பிரசாந்த் அவர்கள். அடுத்ததா இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் அப்பாஸ் அவர்கள். அப்பாஸ் இவருடைய தாத்தா பெங்காலி படங்கள்ல நடித்தவர். இந்தி நடிகர் பெரோஸ் கானுடன் இவருடைய குடும்பத்திற்கு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. தன்னுடைய கல்லூரி நாட்களில் பெங்களூரில் ஃபேஸ் ஆஃப் 94 அப்படின்ற போட்டியில் வெற்றி பெற்றதிலிருந்து மாடலிங் பணிகள்ல பங்கேற்றார். அதன் பிறகு இயக்குனர் கதிர் அவர்கள் தான் எடுக்க போகும் படத்திற்கு புதிய நடிகரை தேடுகிறார் அப்படின்னுட்டு கேள்விப்பட்ட அப்பாஸ் அவர்கள் நண்பர்களுடைய வற்புறுத்தலின் பேரில் ஆடிஷன்ல பங்கேற்றிருக்கிறார். அதில் தேர்வும் பெற்று 1996இல் காதல் தேசம் அப்படின்ற படத்தின் மூலமாக அறிமுகமானார் அப்பாஸ் அவர்கள். அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து பல படங்களில் கமிட் ஆனார். அப்பாஸ் அவர்கள் அப்படி கமிட் ஆனதால காதலுக்கு மரியாதை, ஜீன்ஸ் போன்ற சில முக்கிய படங்களுடைய வாய்ப்பையும் தவிர்த்து விட்டார். அதாவது வேற படங்கள் இருந்ததால இந்த முக்கிய வெற்றி படங்களின் வாய்ப்பை தவிர்த்து விட்டார். மற்ற படங்களில் நடித்ததை விட்டுவிட்டு இந்த ரெண்டு படங்கள்ல நடிச்சிருந்தா இன்னைக்கு அவருடைய ரேஞ்சே வேற. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு பட வாய்ப்புகள் இல்லாததால தற்போது சினிமாவை விட்டு காணாமல் போயிருக்கிறார் அப்பாஸ் அவர்கள். ஏகப்பட்ட திறமைகள் இருந்தும் காணாமல் போன நடிகர்கள்ல அப்பாஸும் முதன்மையானவர் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது நடிகர் ஜீவன் அவர்கள். நடிகர் சூர்யா அவர்களின் பள்ளி தோழரான ஜீவன் அவர்கள் ஹாலிவுட்டில் உள்ள ஸ்டெல்லா அட்லர் ஸ்டுடியோ ஆஃப் ஆக்டிங்கில் நடிப்பதில் 2.5 ஆண்டுகள் பயிற்சி பெற்றதுடன் லண்டனில் உள்ள நடிப்பு கல்லூரி ஒன்றில் தியேட்டர் ஆர்டிஸ்டில் BA பட்டமும் பெற்றிருக்கிறார். இப்படி பல கலைகளை பெற்று தமிழ் சினிமாவில் யூனிவர்சிட்டி என்ற படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார் ஜீவன் அவர்கள். ஆனா அது படுதோல்வியை தழுவியதால பெரிதாக பட வாய்ப்புகள் இன்றி தவித்து வந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பள்ளி நண்பரான நடிகர் சூர்யாவின் பரிந்துரையின் அடிப்படையில காக்க காக்க அப்படின்ற படத்துல வில்லனாக அறிமுகமானார். அந்த கதாபாத்திரம் அவருக்கு மிக பெரும் பெயரை பெற்று தந்ததால் அடுத்தடுத்து வில்லனாக நடிப்பதற்கு இவருக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனால் நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று கூறி நான் அவனில்லை, திருட்டு பயலே போன்ற பல வெற்றி படங்கள்ல நடித்து தனக்கென ஒரு முத்திரையை பதித்தவர்தான் ஜீவன் அவர்கள். அந்த இரண்டு படங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சில படங்கள் அவருக்கு தோல்வியை கொடுத்தது. கடைசியாக 2015ஆம் ஆண்டு அதிபர் அப்படின்ற படத்துல நடித்திருந்தாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவர் சினிமா துறையை விட்டே காணாமல் போயிட்டாரு. இவருக்கும் நிறைய திறமைகள் இருந்தது. குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த திருட்டு பயலே, நான் அவன் இல்லை அப்படின்ற படங்கள் எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்ட்டு சொல்லலாம். இப்படியாப்பட்ட ஒரு நடிகர் காணாமல் போயிட்டாரு, தமிழ் சினிமாவை விட்டே விலகி போயிட்டாரு, வாய்ப்பு இல்லை அப்படின்றது ரொம்பவே ஒரு சோகமான விஷயம்தான்.
அடுத்து இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகர் ஷியாம் அவர்கள். 12B படத்துல அறிமுகமாகி இயற்கை அப்படின்ற தேசிய விருது வாங்கிய படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நாயகனாக உயர்ந்தவர் தான் நடிகர் ஷியாம் அவர்கள். இவருடைய இயற்பெயர் ஷம்ஷுதீன் இப்ராஹிம். ஒரு தொழில்முறை மாடலாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர் தான் நடிகர் ஷியாம் அவர்கள். அதன் பிறகுதான் மாடலிங்ல இருந்து ஷியாம் அவர்கள் நடிகராக அறிமுகமானார். இவர் பெரும்பாலும் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி படங்கள்ல அதிகமா நடிச்சிருக்கிறாரு. 2003ஆம் ஆண்டு லேசா லேசா, அதே ஆண்டில் இயற்கை படம் மற்றும் 2005ஆம் ஆண்டு உள்ளம் கேட்குமே அப்படின்னுட்டு இவர் முக்கிய கதாபாத்திரத்துல நடித்திருந்தாரு. இந்த படங்கள்ல இவருக்கு ஏகப்பட்ட பெண் ரசிகைகளும் இந்த படத்துக்கு பின்னாடி வந்து குவிந்தாங்க. 2009ஆம் ஆண்டு கிக் அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்துல நடித்ததற்காக பலரின் பாராட்டுகளையும் பெற்றிருந்தார் நடிகர் ஷியாம் அவர்கள். இந்த படத்திற்கு பிறகு தெலுங்கு ரசிகர்களால் கிக் ஷியாம் என்றும் செல்லமாக அழைக்கப்பட்டார். அதன் பிறகு சில தெலுங்கு படங்கள்ல நடித்தாரு. சிறு இடைவெளி எடுத்துக்கொண்டு 6 மெழுகுவர்த்திகள், புறம்போக்கு என்கிற பொது உடைமை அப்படின்ற படங்கள் மூலமா. ஆனா இந்த இரண்டு படங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடாததால இவருடைய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா சரிஞ்சு போச்சு. அதன் பிறகு இவருக்கு தமிழ் சினிமாவில் நடிக்கின்ற வாய்ப்பே வரல. இப்படியாப்பட்ட திறமை இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தமிழ் சினிமாவை விட்டு காணாமல் போனது ரசிகர்களுக்கு பேர் அதிர்ச்சியாக அமைந்தது. இருந்தாலும் கடைசியாக நடிகர் விஜய் அவர்களின் வாரிசு படத்துல தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். ஷியாம் அவர்கள் மீண்டும் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் நடிக்க வேண்டும் அப்படின்னுட்டு பல ரசிகர்களும் தங்களுடைய விருப்பத்தை சமூக வலைதளங்களின் மூலமாக தெரிவித்திருக்கின்றனர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள். ஒரு மாடலாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கிய ஸ்ரீகாந்த் அவர்கள் இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களுடைய இயக்கத்துல ஜன்னல் என்னும் நாடகத்துல நடித்ததன் மூலமாக தன்னுடைய திரையுலக பயணத்தை தொடங்கினார். பெரிதாக சினிமா பின்புலம் இல்லாததால பல பட வாய்ப்புகள் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு கை நழுவி சென்றது அப்படின்றது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். குறிப்பாக காதல் தேசம், காதலர் தினம் போன்ற வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் கதிரின் படமான காதல் வைரஸ்ல ஸ்ரீகாந்த் தான் முதன் முதலாக நடிப்பதாக இருந்தது. ஆனா அதன் பிறகு அஜித்தின் மச்சான் மற்றும் ஷாலினியின் தம்பியான ரிச்சர்ட் ரிஷி அந்த படத்துல நாயகனாக நடித்தார். அதே போல ஷியாம் நடிப்பில் வெளிவந்த 12B படமும் ஸ்ரீகாந்த் அவர்கள் நடிக்க வேண்டிய படம் தான். இப்படி பல பட வாய்ப்புகள் தொடர்ந்து இவருக்கு வராமல் போனதற்கு சினிமா பின்புலம் இவருக்கு இல்லை அப்படின்றதும் ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. இருந்தாலுமே அதன் பிறகு குறிப்பிடத்தக்க சில வெற்றி படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார் ஸ்ரீகாந்த் அவர்கள். இவருக்கும் தற்போது பட வாய்ப்புகள் இல்லாததால இருக்கின்ற இடமே தெரியாமல் தமிழ் சினிமாவை விட்டே காணாமல் போயிருக்கிறார் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகர் பரத் அவர்கள். இயக்குனர் சங்கர் அவர்களின் பாய்ஸ் படத்துல 5 பேர்ல 5 நாயகர்கள்ல ஒருவராக நடித்தவர் தான் பரத் அவர்கள். நடனத்தில் கை தேர்ந்தவரான இவர் இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் விஷால் அவர்கள் அறிமுகமான செல்லமே அப்படின்ற படத்துல வில்லனாக நடித்து பலருடைய கவனத்தையும் ஈர்த்தார். அதன் பிறகு 2004 வெளியான காதல் திரைப்படம் இவருக்கு தமிழ் சினிமாவில் மிக பெரும் ஒரு நல்ல பெயரை பெற்று தந்தது. அதன் பிறகு காதல் நாயகனாக வலம் வந்த பரத் அவர்கள் மாஸ் ஹீரோ ஆகும் முயற்சியில இயக்குனர் பேரரசுடன் கைகோர்த்து பழனி, திருத்தணி என்று பல பயங்கரமான படங்களை கொடுக்க ஆடியன்ஸ் இவருக்கு பாய் சொல்லி அனுப்பிட்டாங்க. மிக பெரும் அடி வாங்கியது இந்த 2 படங்களும். ஆனா திரும்ப எப்படியாவது விட்டதை பிடித்து விட வேண்டும் என்று பல வகையில சிறந்த கதைகளை கேட்டு தேர்வு செய்து நடித்து வந்தாலும் இவருடைய சரிந்து போன அந்த மார்க்கெட்டை தூக்கி நிறுத்துவது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமாயி போச்சு தற்போதைய நிலையில. பட வாய்ப்புகளும் முன்பு போல் இல்லாததால தமிழ் சினிமாவை விட்டு காணாமல் போன நடிகர்கள்ல இவரும் ஒருவராக சேர்ந்து விட்டார். அடுத்து இந்த வரிசையில ஏழாவதா நாம பார்க்க போறது நடிகர் நகுல் அவர்கள். காணாமல் போன கதாநாயகர்கள்ல அடுத்ததும் சங்கர் அவர்களின் அறிமுக நாயகர் தான் இந்த நகுல் அவர்கள். 1990கள்ல தமிழ் சினிமாவின் முன்னணி நாயகியாக வலம் வந்த, குடும்ப குத்து விளக்காக வலம் வந்த தேவயானி, அதாவது கவர்ச்சி இல்லாமல் குடும்ப பாங்கான பெண்ணாக நடிப்பதால தான் குடும்ப குத்து விளக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட நடிகை தேவயானி அவர்களின் தம்பியான நகுல் அவர்கள் பாய்ஸ் படத்துல ஒரு நடிகராக, அதாவது 5 நாயகர்கள்ல ஒருவராக நடித்திருந்தார். அதுல ரொம்பவே ஜப்பியா, அதாவது நல்ல குண்டா இருப்பாரு. அதன் பிறகு உடம்பை குறைத்து சிக்குன்னு சிறுத்தை குட்டியாக மாறி காதல்ல விழுந்த மாசிலாமணி போன்ற வெற்றி படங்கள்ல நடித்திருந்தாரு. அதன் பிறகு நேரம் சரியில்லாத காரணத்தினால தோல்வி படங்களை கொடுத்து காணாம போயிட்டாரு. தற்போது தமிழ் சினிமாவில வாய்ப்பு இல்லாம இருக்கும் இடமே தெரியாமல் இருக்கிறார் நடிகர் நகுல் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் விமல் அவர்கள். கூட்டத்தில் ஒருத்தராய் நின்று கொண்டிருந்தவர் ஒரு கூட்டமே கைதட்டும் அளவிற்கு உயர்வது அப்படின்றது அவருடைய தனிப்பட்ட திறமையை, உழைப்பை தாண்டி நேரமும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி பல படங்கள்ல துணை நடிகராய் இருந்து வந்த விமல் அவர்கள் களவாணி அப்படின்ற படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார்.
சிவகார்த்திகேயனுக்கு எப்படி வருத்தப்படாத வாலிபர் சங்கமோ அதை போலதான் விமல் அவர்களுக்கும் இந்த களவாணி படம். இந்த படத்தின் அதீத வெற்றிக்கு பிறகு இவருக்கு பல பட வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிச்சது. பொதுவாக கிராமத்து இளைஞனாக சிம்பிளாக நடித்து சிரிப்பு காட்டிக் கொண்டிருந்தவர் நகர்ப்புற இளைஞனாக சீரியஸாக நடிக்கும் போதும் சிறப்பு காட்டிவிட்டார், சிரிப்பும் காட்டிவிட்டார். இதனால இவருடைய பட வாய்ப்புகள் குறைய தொடங்கி மார்க்கெட் சுத்தமாக விழுந்து விட்டது. இருந்தாலும் சண்டைக்காரி, குலசாமி, எங்க பாட்டன் சொத்து என்று இன்னும் பல கிராமத்து படங்களை கைவசம் வைத்துக் கொண்டிருக்கிறாராம். அவர் நடித்த கலகலப்பு படமும் மிக பெரும் அளவில் ஒரு காமெடி படமாக அமைந்தது. இருந்தாலும் இவருடைய படங்கள் தற்போது ஓடாததால இவரும் தமிழ் சினிமாவில் காணாமல் போன நடிகர்கள்ல ஒருவராக சேர்ந்து விட்டார். அடுத்ததாக இந்த வரிசையில ஒன்பதாவதாக நாம பார்க்க போறது நடிகர் மோகன் அவர்கள். தமிழ் சினிமாவின் பொற்காலம் அப்படின்னுட்டு சொல்லப்படுகின்ற 1980களில் முன்னணி கதாநாயகராக வலம் வந்தவர் தான் மோகன் அவர்கள். மேடை நாடகத்துல நடித்து வந்த இவர் இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் 1977 கன்னட மொழியில் வெளிவந்த கோகிலா திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசனுடன் இணைந்து நடித்ததன் மூலமாக திரைத்துறையில் நுழைந்தார். அதன் பிறகு 1980 வெளிவந்த மூடுபனி அப்படின்ற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நட்சத்திரங்களில் ஒருவரானார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்களை நடித்திருந்தார். 100 நாட்கள் இந்த மூடுபனி படம் ஓடியது. 1980களில் தமிழ் திரையுலகின் வெள்ளி விழா நாயகன் என்றும் மோகன் அவர்கள் அழைக்கப்பட்டார். ரஜினி கமல் இவங்களை விட இளையவரான இவர்தான் அந்த காலத்தின் சாக்லேட் பாயாக இருந்து வந்தார் அப்படின்றத யாராலும் மறுக்கவே முடியாது. அப்படியாப்பட்ட நடிகர் மோகன் அவர்கள் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்கும் இடமே தெரியாம போயிட்டாரு. தற்போது கூட நடிக்கலாம், அந்த அளவுக்கு அழகாகத்தான் இருக்காரு. ஆனா வாய்ப்புகள் இல்லாததால தமிழ் சினிமாவில் இருந்து காணாமல் போன நடிகர்கள்ல, திறமை இருந்தும் காணாமல் போன நடிகர்கள்ல ஒருவராக மாறி இருக்கிறார் நடிகர் மோகன் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில பத்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் ராமராஜன் அவர்கள். தமிழ் சினிமாவில் ரஜினி கமலுக்கு இணையான புகழை வைத்திருந்த ஒரே நடிகர் என்றால் அது ராமராஜன் அவர்கள் மட்டும்தான். இதுவரை 100க்கும் மேலான படங்கள்ல நடித்திருக்கிறாரு. தென் மாவட்டங்கள்ல இவருக்கு அப்படின்னுட்டு தனியா ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. 80கள்ல கொடிகட்டி பறந்த இவர் நடிப்பில் மிக பெரும் நாயகனாக வலம் வந்த ராமராஜ் அவர்கள் நடிப்பில் இருந்து அரசியல் பக்கமா கவனத்தை திருப்ப ஆரம்பிச்சாரு. இதனால அவருடைய காதல் திருமண வாழ்விலும் விரிசல் விழுந்தது. அதாவது இவருடைய மனைவியான நடிகை நளினியுடனும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிட்டாரு. தமிழில் முதல் முறையாக 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய நடிகராக இருந்தவரும் அரசியலில் நாடாளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்தவரும் நடிகர் ராமராஜன் அவர்கள். இவருடைய நடிப்பில் வெளியான கரகாட்டக்காரன் படத்தை யாராலையும் மறக்கவே முடியாது. அந்த படம் கிட்டத்தட்ட 1000 நாட்கள் திரையரங்கில் ஓடியதாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படியாப்பட்ட ஒரு வெற்றி நாயகனாக வலம் வந்த நடிகர் ராமராஜன் அவர்கள் நிச்சயமாக நடிகர் கமல், ரஜினி அவர்களைப் போல இன்னமுமே பெயர் வாங்கியிருக்க வேண்டும். ஆனால் தற்போது திரைத்துறையில் இருக்கும் இடமுமே தெரியாமல் காணாமல் போயிருக்கிறார் ராமராஜன் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில 11வதா நாம பார்க்க போறது நடிகர் பிரசன்னா அவர்கள். 5 ஸ்டார் படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானவர் தான் பிரசன்னா அவர்கள். இந்த படத்தின் மூலமாக தொடர்ந்து சில படங்கள்ல ஹீரோவாக நடித்து வந்தார். அந்த வகையில அழகிய தீயே, கண்ட நாள் முதல், சாது மிரண்டால், நாணயம் போன்ற படங்கள்ல நடித்து வந்த இவர் திடீரென காணாமல் போயிட்டாரு. அதிர்ஷ்டம் இல்லாமல் போய்விட்டது என்று கூட சொல்லலாம். அதனால் ஹீரோவாக நடிக்காமல் வில்லன் மற்றும் குணச்சித்திர கேரக்டர்கள்ல நடித்து வந்தாரு. ஏகப்பட்ட திறமைகள் இருந்தும், அதாவது இவர் பார்த்தீங்கன்னா நடிகை சினேகா அவர்களின் கணவர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஏகப்பட்ட திறமைகள் இருந்தும் தற்போது தமிழ் சினிமாவை விட்டே காணாமல் போயிருக்கிறார் நடிகர் பிரசன்னா அவர்கள். அடுத்து இந்த வரிசையில 12வதா நாம பார்க்க போறது நடிகர் கதிர் அவர்கள். மத யானை கூட்டம் அப்படின்ற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் தான் கதிர் அவர்கள். அதன் பிறகு பரியேறும் பெருமாள், கிருமி போன்ற படங்கள்ல நடித்து வந்த இவருக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் போராடினார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். போராடிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஆனா இவர் நடித்த படங்கள்ல இவருடைய நடிப்பு சூப்பர் அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. அப்படிப்பட்ட இவருக்கு சரியான பட வாய்ப்புகள் இல்லாததால சினிமாவை விட்டே காணாமல் போயிருக்கிறார் கதிர் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில 13வதா நாம பார்க்க போறது நடிகர் பரணி அவர்கள். கல்லூரி, நாடோடிகள், தூங்கா நகரம் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்குள் நுழைந்தவர் தான் பரணி அவர்கள். சப்போர்ட்டிங் கேரக்டர்லையும் காமெடியனாகவும் இவருடைய கதாபாத்திரத்தை உள்வாங்கி நடிப்பதில் கெட்டிக்காரர் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனா தொடர்ந்து பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்காததால பிக் பாஸ் போனாரு. அங்கேயும் இவரால் தாக்கு பிடிக்க முடியாததால அங்கிருந்து பாதியிலேயே வெளியே வந்துட்டாரு. அதன் பிறகு என்ன ஆனார் ஏது ஆனார் அப்படின்ட்டு தெரியாம சினிமாவை விட்டே காணாமல் போயிருக்கிறாரு. சுவடு இருக்கும் இடமே தெரியாமல் போயிட்டாரு தற்போது சினிமாவில் பரணி அவர்கள். அடுத்து இந்த வரிசையில 14வதா நாம பார்க்க போறது நடிகர் பாபி சிம்ஹா. ஹீரோ மற்றும் வில்லன் என இரண்டிலுமே இவருடைய சிறப்பான நடிப்பை கொடுத்து பட்டையை கிளப்பி பெயர் வாங்கியவர் தான் நடிகர் பாபி சிம்ஹா அவர்கள். முக்கியமாக இவர் நடித்த ஜிகர்தண்டா படத்துல இவருடைய நடிப்பு தான் மிகப்பெரிய ஹைலைட்டா இருந்தது. அப்படிப்பட்ட இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் இல்லாததால நடிக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறாரு. இருக்கின்ற இடமே தெரியாமல் காணாமல் போன நடிகர்கள்ல மிக முக்கியமான ஒரு நடிகராக பாபி சிம்ஹா அவர்களும் இருக்கின்றார்.
அடுத்து இந்த வரிசையில கடைசியா 15வதா நாம பார்க்க போறது நடிகர் MS Bhaskar அவர்கள். வெள்ளி திரையில் மட்டுமல்ல, சின்ன திரையிலும் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 35 வருடங்களாக சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் இவர் இப்பொழுது வரை துணை கதாபாத்திரங்களில் மட்டுமே நடித்து வரார். இவர் நடிக்கும் கதாபாத்திரத்தை சரிவர செய்து இவருடைய கேரக்டர்களுக்கு பாராட்டுகளை வாங்கக்கூடிய திறமையானவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட இவருக்கு சினிமாவில் ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் மிகச்சிறந்த பாடல் பாடக்கூடியவராகவும் சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் சின்னத்திரை நடிகராகவும் ஏகப்பட்ட திறமைகளை தன்னுள்ளே கொண்டிருப்பவர் தான் MS Bhaskar அவர்கள். இப்படியாப்பட்டவருக்கு சினிமா வாய்ப்புகள் பெரிய அளவில் இல்லாததால தற்போது காணாமலேயே போயிருக்கிறார். அவருக்கு நிறைய சினிமா வாய்ப்புகள் வர வேண்டும், அவருக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அதாவது அவருடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு சரியான வாய்ப்புகள் வரல அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒரு சோகத்துல இருக்காங்க. தமிழ் சினிமாவை, அதாவது இப்படி ஏகப்பட்ட திறமைகள் இருந்தும் தமிழ் சினிமாவை விட்டு காணாமல் போயிருக்கக்கூடிய, சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய இந்த 15 நடிகர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிலையும் மிக முக்கியமாக இவங்களுக்கு வரக்கூடிய சில பட வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு உள்வேலை காரணமாக இவங்களுக்கு கிடைக்காமல் போவதாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படி பல அதிர்ச்சிகரமான பல விஷயங்களும் இவங்களுக்கு பின்னாடி, இவங்களுடைய சினிமா வாழ்க்கைக்கு பின்னாடி நடக்கின்றது அப்படின்றதையும் மிக பெரும் ஒரு சோகமான விஷயம்னு தான் சொல்லணும். இந்த 15 நடிகர்கள்ல உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இவங்க நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திறமை இருந்தும் சரியான அங்கீகாரம் இல்லாமல் தற்போது தமிழ் சினிமாவை விட்டே காணாமல் போயிருக்கக்கூடிய இந்த 15 நடிகர்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.